தந்தை ஒருவரை அவருடைய பிள்ளைகள் இருவரின் முன்னிலையிலும் மனைவியின் முன்னிலையிலும் வீட்டிலிருந்து வெளியே இழுத்து சென்று ரோட்டில் வைத்து அவரை படுகொலை செய்தார்கள். கண்முன்னே நடந்த இந்த நிகழ்வு அந்த பிள்ளைகளுக்கு எத்தகைய உணர்வை தந்திருக்கும் என்பது அனைவரும் உணரக்கூடிய ஒன்று. அந்த இரண்டு பிள்ளைகளும் இயேசு சபை குருக்களாக அவர்கள் பின்னாட்களில் மாறுகின்றார்கள். அவர்கள் தங்களுடைய அனுபவத்தை சொல்லும்போது, எங்கள் தந்தையை எங்கள் கண்முன் கொண்டவர்களை மன்னிக்க எங்களுக்கு கஷ்டமாக இல்லை. ஏனெனில் ஒவ்வொரு நாளும் நாங்கள் இரவு ஜெபிக்கும்போது என்னுடைய தாயார் முதலில் என்னுடைய தந்தையின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக ஜெபிப்போம் என்று சொல்லி ஒரு விண்ணுலகில் இருக்கிற தந்தையை ஜெபத்தை ஜெபிக்க சொல்வார். இரண்டாவதாக தந்தையை கொன்றவர்களின் மனமாற்றத்திற்காக ஜெபிப்போம் என்று ஒரு விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையை ஜெபத்தை ஜெபிக்க சொல்வார். இவ்வாறு நாங்கள் தொடர்ந்து ஜெபித்ததால் அவர்கள் மீது எங்களுக்கு வெறுப்பில்லை என்று அவர் பகிர்ந்து கொண்டார். அன்புக்குரியவர்களே, இன்றைய நாளில் இன்றைய நற்செய்தியின் வழியாக நம்மோடு வாழ்கின்ற உடன் மனிதர்களை, குறிப்பாக நமக்கு எதிராக குற்றம் செய்தவர்களை, நமக்கு எதிராக நடந்து கொண்டவர்களை, நமக்கு தீங்கு விளைவித்தவர்களை, நமக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்களை நாம் மன்னிக்க வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். எத்தனை முறை என்ற கேள்விக்கு ஆண்டவர் கணக்கில்லாத முறை என்பதை இன்றைய நற்செய்தியின் வழியாக நமக்கு உணர்த்துகின்றார். ஆக ஆண்டவர் தாம் எவ்வாறு இருக்கின்றாரோ அதே போல தன்னுடைய பிள்ளைகள் இருக்க வேண்டும் என்பதை அவர் விரும்புகின்றார். நீங்கள் என்னுடைய மக்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய ஆசை. ஆக மத்தேயு நற்செய்தி 5வது அதிகாரத்தில் 45வது இறைவார்த்தையில் நீங்கள் விண்ணகத் தந்தையின் மக்களாக இருப்பீர்கள் என்று சொல்லி, 44வது இறைவார்த்தையில் எப்போது என்றால் பகைவரிடம் அன்பு கூறும் போதும் உங்களை துன்புறுத்துவோருக்காக நீங்கள் ஜெபிக்கும் போதும் நீங்கள் என்னுடைய மக்கள் என்பதை இந்த உலகம் அறிந்து கொள்ளும் என்று கூறுகின்றார். யோவான் நற்செய்தி 13வது அதிகாரம் 35வது இறைவார்த்தையிலும் ஒருவர் மற்றவருக்கு காட்டுகின்ற அன்பிலிருந்து நீங்கள் என்னுடைய மக்கள் என்பதை, சீடர்கள் என்பதை இந்த உலகம் அறிந்து கொள்ளும் என்று ஆண்டவர் இயேசு கூறுகின்றார். ஆக நாம் மற்றவர்களுக்கு காட்டுகின்ற அன்பின் வழியாக மட்டுமே, அதிலும் குறிப்பாக நமக்கு எதிராக செயல்படுவோருக்கு காட்டுகின்ற அன்பின் வடிவில் மட்டுமே நாமும் கடவுளின் பிள்ளைகள் என்பதற்கு சான்று பகர முடியும் என்பதற்கு இந்த இரண்டு வார்த்தைகள் நமக்கு உதாரணமாக இருக்கின்றது.
ஆக நமக்கு எதிராக துன்பம் இழைத்தவர்கள் அவங்க இன்னும் மனமாறவில்லை, கடின உள்ளத்தோடு இருக்கின்றார்கள், எப்படி நான் மன்னிப்பது என்ற அந்த கேள்வி நமக்கு எழுகின்றது. மற்றவர்கள் எந்த நிலையில் இருக்கின்றார்கள் என்பதல்ல, என் மீது குற்றமில்லை, என் மீது தவறில்லை, அவர்கள்தான் தவறு செய்தார்கள் என்றாலும் கூட நாமாக முன்வந்து மன்னிக்க வேண்டும், அவர்களோடு ஒப்புரவு செய்ய வேண்டும், அதற்கு பிறகுதான் நம்முடைய காணிக்கையை செலுத்த வேண்டும் என்பதை மத்தேயு நற்செய்தி 5வது அதிகாரம் 23வது இறைவார்த்தையில் ஆண்டவர் கூறுகின்றார். அன்புக்குரியவர்களே, நாம் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலே 12வது அதிகாரத்தில் 19 முதல் உள்ள இறைவார்த்தையில் பழி வாங்குவதை இல்லை நீங்கள் கடவுளின் கையில் விட்டுவிடுங்கள், ஏனெனில் பழி வாங்குவதும் கைமாறு அளிப்பதும் எனக்குரியது என்று ஆண்டவர் கூறுகின்றார் என்று பவுலடிகளார் கூறுகின்றார். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? உங்கள் எதிரி பசியாக இருந்தால் உணவு கொடுங்கள், தாகமாக இருந்தால் குடிக்க கொடுங்கள். இவ்வாறு நீங்கள் செய்வதால் உங்கள் எதிரியின் தலையில் நீங்கள் எரிதழலை கொட்டுவீர்கள் என்று சொல்லி பவுல் கூறுகின்றார். ஆக தீமை உங்களை வெல்ல விடாதீர்கள், நன்மையால் தீமையை வெல்லுங்கள் என்று அறிவுறுத்துகின்றார். எனவே இந்த நாளில் ஆண்டவர் விடுக்கின்ற அழைப்பை நாம் ஏற்று ஆண்டவர் கொடுக்கின்ற அளவற்ற அந்த மன்னிப்பை, இரக்கத்தை நாம் பெற்றுக்கொள்ள நமக்கு தடையாக இருக்கின்ற நம்முடைய கடின உள்ளத்தை இறைவன் மாற்றவும், நமக்கு எதிராக செயல்பட்டவர்களை உளமாற மன்னித்து இறைவனின் இரக்கத்திற்கு நாம் தகுதியுள்ளவர்களாக மாறவும் வர வேண்டி இந்த திருப்பலியில் மன்றாடுவோம். இறைவன் நம்மை ஆசிர்வதிப்பார்.